விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுல வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து ஒரு வருஷம் தொடங்குறதுன்னா எல்லாருக்குமே இந்த வருஷத்துல பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து வேலையில எப்படியெல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும், இல்லை வந்து பொருளாதாரத்துல எப்படி நம்ம சிறந்து இருக்கணும், இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை பிஸ்னஸ்ல இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும், இந்த வருஷமான இது நடந்துடணும், அதாவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து இந்த இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும், இந்த மாதிரி வந்து இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும், இப்படி எதா ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வந்து ஏற்படுறது இயற்கை. பொதுவாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம வந்து தியானத்தின் மூலமா இருக்கலாம், இல்லை இறை வழிபாட்டின் மூலமா இருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங், அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை வந்து நீங்க பலப்படுத்திக்கணும், நம்பிக்கையோட, முழுமையான நம்பிக்கையோட, முழு முயற்சியோட. அதனாலதான் வந்து நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுடைய முயற்சி வந்து முயற்சி திருவினையாக்கும். இது மாதிரி இது இப்ப நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்துல முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை, நம்பிக்கையை அந்த காரியத்தின் மேல வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கற்பனை பண்ணி பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு, பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி திருக்குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி பொதுவாக வந்து அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று வந்து மிகப்பெரிய லெவல்ல நமக்கு உதவுறது. அதனால வந்து எல்லாரும் இறை இறை வழிபாட்டுல கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா நீங்க செயல்படுத்தணும். அதுக்கு இறையருள் உங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். நமக்கு வந்து எந்த மாதிரியா எந்தெந்த கால் வருஷம், நாலு கால் வருஷமா பிரிச்சுக்கிறோம், எந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு வந்து இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை, இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசியில வந்து சந்திரன் வந்து நீசமாகறார். பொதுவாக வந்து இந்த காலபுருஷத்துல எட்டாவது வீடா இருந்தாலும் இந்த ராசிக்கு, அதாவது காலபுருஷத்துல முதல் வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய்ன்றதுனால பொதுவா செவ்வாய் வந்து இந்த ராசிக்கு வந்து பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த மாட்டார். செவ்வாய் வந்து பொதுவா இந்த ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருஷம் முழுமைக்கும் மாற போறதே கிடையாது, அதே இடத்துலதான் இருக்க போறார். உங்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டுல குரு பகவான் இருக்கார். ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டுல இருக்கார். ஸோ இந்த குரு பகவான் வந்து இந்த வருஷம் ஆறாம் மாசம் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு குரு பார்வை கிடைக்குது. அதே நேரத்துல குரு வந்து ஒன்பதாவது வீட்டுல இருந்து பத்தாவது வீட்டுக்கு அவர் பெயர்ச்சி ஆக போறார். ஒன்பதாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் மாசம் பத்தாம் மாசம் வந்து உங்க ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆஹ் பெயர்ச்சி ஆகல, அதிசாரமா வர்றார். ஸோ பொதுவாக வந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குரு பார்வைன்றது ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் இருக்கும். பத்தாம் மாசத்துல உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டுல பத்தாவது தொழில் ஸ்தானத்தை சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டுல குரு பகவான் இந்த வருஷம் முழுமைக்கும் இருக்கார். அப்படி புரிஞ்சுங்க. அதனால வந்து இந்த குரு பகவான் மட்டும் இல்லாம ராகு கேது வந்து இந்த வருஷம் கடைசியில டிசம்பர் மாசம் பெயர்ச்சியாகி உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு சனி பகவானோட போய் ராகு சேர்றார். அதே மாதிரி கேது பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த வருஷ கடைசியில. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துல எந்த விதமான தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இது பார்க்க போறது வந்து என்ன பண்ண போறோம்னா, முதல் நாலு மந்த் ஜான்வரி டு ஏப்ரல் அது ஒன்றாகும், ஏப்ரல் டு ஆகஸ்ட் அது ஒன்றாகும், ஆகஸ்ட் டு டிசம்பர் அது ஒன்றாகும். அது இந்த மூணு காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஐடியா. ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்க போனால் முதல் நாலு மாசம் நாலு மாசத்துல குருபகவான் எட்டாவது வீட்டுல இருக்கார். இந்த குருபகவானோட வீட்டுல ரெண்டாவது வீட்டுல வந்து இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல நாலாவது வீட்டுல ராகுவும் அஞ்சுல வந்து சனி பகவானும் இருக்கார். ஸோ அந்த குரு வந்து அந்த அஞ்சுல இருக்கார்ல சனி பகவான், அந்த வீட்டு அதிபதியான குரு உங்களுக்கு எட்டாவது வீட்டுல இருக்கார். அதனால இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அந்த மாதிரி கூட போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த காலகட்டங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒன்று முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, எட்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டை பார்க்கிறார். அதாவது தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி அவர் வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டை பார்க்கிறார். ஸோ பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வந்து விருச்சிக ராசிக்கு நிச்சயமா ஏற்படும்.
குரு பார்வை கோடி நன்மை. அவருடைய சொந்த வீட்டை அவர் பார்க்கறதுனால பொருளாதார ரீதியான நன்மைகள் நிறைய ஏற்படும். பல பேர் வந்து இடம், இந்த ரா உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய்னால பல பேர் இடம், நிலம், வீடு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. போன வருஷம் வந்து அந்த கடைசியில டிசம்பர் நவம்பர் டிசம்பர்லாம் இடம் வாங்கி இடம் வீடு அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரே பிரச்சனைகள், உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும் நவம்பர் டிசம்பர்ல. இப்போ வந்து இந்த ஜனவரியிலேருந்து அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். இன்னும் சொல்ல போனால் பிப்ரவரியில வந்து நிச்சயமா வந்து வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆயிடும். அதை நீங்க வந்து நல்லா குறிச்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் எட்டுல குரு இருந்தா கூட எந்த காலகட்டங்கள் நீங்க வந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பிப்ரவரியிலேருந்து ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இடம், நிலம், வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் வெற்றியும் அது தள்ளி போயிட்டே இருந்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுத்து உங்களுக்கு அதுவும் லாபகரமா இருக்கும். இதுக்கு அடுத்து குரு வந்து ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு பயிற்சியாகி உங்களுக்கு குரு பார்வை வருது, உச்ச குரு பார்க்கிறார். ஸோ உங்களுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாம் நடக்கும். ஆன்மீக முன்னேற்றங்கள் கிடைக்கும். பல பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தடையா இருந்தெல்லாம் விலகி அதெல்லாம் வந்து சக்சஸா கிடைக்கும். இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து அந்த ரெண்டாவது நாலு மாசத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முதல் நாலு மாசத்துல வந்து உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தள்ளி போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண காரியங்கள் வந்து முதல் ஆறாம் மாசம் வரைக்குமே நடக்காது, முதல் பாதியில நடக்காது. ஆனா ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசத்துக்குள்ள அவங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ திருமண சம்பந்தமான வெற்றிகளும் வந்து இந்த வருஷத்திலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த வேலை, வெளிநாட்டுல வேலை வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை விஸ்தரிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நினைச்சு அதுக்கான பிளான் எல்லாம் நீங்க முன்னாலே போட்டு நட தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த அனைத்து காரியங்களும் இந்த வருஷத்துல நடக்கும். அதுவும் முக்கியமா வந்து ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசத்துக்குள்ள அந்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு வெற்றிகளே கிடைக்கும். இப்ப அதுக்கடுத்து ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடைசி அந்த நாலு மாசத்துல பத்தாம் மாசத்துக்கு மேல பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் குரு பகவான் உங்கள் தொழில் ஸ்தானத்துல வரார். ஸோ அப்போ தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் வர்றது, தொழிலில் வந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள்லாம் தடைகள் வர்றது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே அப்போ வந்து நடக்கும். கடைசி ரெண்டு மாசம் நவம்பர் டிசம்பர்ல கொஞ்சம் டஃப்பான டைமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க பாத்துங்க. தொழில் ரீதியா வியாபாரத்துல, தொழில்ல எல்லாத்துலயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கு அந்த நவம்பர் டிசம்பர். அது மட்டும் இல்ல, டிசம்பர்ல வந்து ராகு கேது பெயர்ச்சியா இருந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு ஏற்கனவே சனி பகவான் இருக்கார், அவர் கூட ராகு சேருது. அது மாதிரி வந்து பணம் பினான்சியல் சம்பந்தமான இதுல இல்ல வந்து ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி வந்து வெளியில அனுபவம் தெரியாத ஆட்கள்னாலேயோ இல்லை வேலைக்காரங்கனாலேயோ உங்களுக்கு வந்து பண இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால அந்த காலகட்டங்கள் நவம்பர் டிசம்பர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க வந்து இதுவரை சம்பாதிச்சதில்லை, ஏற்கனவே உங்கள்ட்ட இருந்தையும் சேர்த்து வந்து லாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு லாஸ் கிடைக்கலாம். ஷேர் மார்க்கெட் இது மாதிரி வந்து போட்டி பந்தயங்கள்ல காசு போயிடலாம். அது மாதிரி உங்களுக்கு தெரியா முகம் தெரியாத நண்பர்களோ இல்லை முகம் தெரியாத ஆட்கள் மூலமா உங்களுக்கு உங்களுடைய பணம் காணா போயிடலாம். இல்லை அவங்க நம்பி போட்டு நீங்க ஏமாந்து போயிடலாம். இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நவம்பர் டிசம்பர்ல நடக்கிறதுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் டிசம்பர் அடுத்த வருஷம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய நவம்பர் டிசம்பர்ல அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதனால அந்த காலகட்டங்கள்ல வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்றனால முருகப்பெருமானை வணங்குறதே ஆஹ் வேலுண்டு வினை இல்லைன்பாங்க. வினைனா கர்மா. அந்த வேலை நம்ம வணங்கினோம்னாலே நம்ம கர்ம பலன்கள் வந்து நமக்கு குறையும், அதனால ஏற்படக்கூடிய துன்பங்கள் குறையும். அதனால்தான் வந்து யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற வேலும் மயிலும் துணை, ஆஹ் வேலுண்டு வினை இல்லை, யாம் இருக்க பயமேன், இது மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே முருகனுக்கு சுத்தி வர்றது காரணமே தான். அதனால வந்து முருகனை வழிபடுறது எல்லா விதத்திலையும் உங்களுடைய கர்ம பலன்களை குறைச்சு உங்களுக்கு வாழ்க்கையில மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க இதெல்லாம் நான் சொன்னது எல்லாமே கோச்சாரம் சொல்லக்கூடிய இன்ன அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகள் தான். ஆனா வந்து உங்களுடைய ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து இது மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொதுவா இந்த காலகட்டங்கள்ல இந்த ஒவ்வொரு மாசமும் கிருத்திகை அன்னைக்கு நீங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, சண்முகார்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சண்முகார்ச்சனையோ சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனையோ முருகனுக்கு வந்து ஒவ்வொரு கிருத்திகையிலையும் நீங்க பண்ணிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இது மாதிரி வந்து நீங்க அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு சஷ்டியில கூட பண்ணலாம். வளர்பிறை சஷ்டியில அந்த சண்முகார்ச்சனையும் இல்லாட்டினா வந்து சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனையும் நீங்க முதல்ல அந்த கோயில்ல முருகன் கோயில்லையோ சிவன் கோயில்லையோ போய் நீங்க முன்னால வந்து அந்த பூஜை பண்ற அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டு எனக்கு இந்த இதுல சஷ்டியில பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாசமும் நீங்க பண்ணிட்டு வந்தாலே அந்தந்த மாசத்துக்கு உண்டான விஷயங்கள்ல உங்களுக்கு உள்ள தடைகள் நீங்கி நீங்க வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவா வந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய அந்த நாலு மாசமும் டஃபா தான் இருக்கும். ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த நாலு மாசமும் மூணாவது இருக்கக்கூடிய நாலு மாசமும் உங்களுக்கு நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா எஸ்பெஷலி ஆறாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் உங்களுக்கு பெஸ்டா இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய முக்கியமான காரியங்களை நீங்க நவுத்துறதுக்கோ அந்த மாதிரி செய்யறதுக்கோ நீங்க அந்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா பொதுவா இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல பலன்கள் நடக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்ட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி.